என் அன்பு பிள்ளையே, நீ படும் கஷ்டத்திற்கு யார் காரணம் யார் காரணம் என்றுதானே தவித்து கொண்டு இருந்தாய். இதோ இன்னும் சற்று நேரம்தான் உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தத்தான் போகிறேன். அது உன்னுடைய வாழ்வில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணத்தான் போகிறது. நீ உயிராக நினைக்கும் ஒருவர், உன் மனம் ஏங்கும் ஒருவர் உனக்காக வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தரத்தான் போகிறார். நீ தவறு செய்து விட்டேனே என்று நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். அவரே மன்னிப்பு கேட்கும் தருணத்தை நான் உனக்கு உருவாக்கத்தான் போகிறேன். என் கண்ணை, எத்தனை நல்லது செய்தாலும் சில நேரங்களில் நல்லவர்கள் நல்லவர்கள் என்று சொல்ல மாட்டார்கள். அதனால் நீ வருந்தி கொண்டு இருக்கின்றாய். நான் எப்படியும் இங்கு குறை மட்டும்தானே ஏற்றுக்கொண்டு இருக்கின்றேன். என்னை சுற்றி எத்தனையோ அவப்பெயர்களும் ஏமாற்றங்களும் மட்டும்தானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய். அத்தனைக்கும் விஷயத்தில் நான் உனக்கான வெற்றியைத்தான் தரப்போகிறேன். அதையெல்லாம் தூர ஒதுக்கி வைத்துவிடு. என் பிள்ளையே, உன் மனதில் நிம்மதியாக இருக்கும் தருணத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது உன் கஷ்டத்திற்கு காரணமானவர்களை நான் உன் கையிலே அடையாளப்படுத்தத்தான் போகிறேன். உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு நல்லது செய்வது போல் சொல்லிவிட்டு எதை செய்தாலும் அங்கு ஆமாம் ஆமாம் என்று சொல்லிவிட்டவர்களை மட்டும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. தவறு என்றால் உடனே சுட்டி காட்ட தைரியம் வேண்டும். அவர்தானே உன் உயிரானவராக இருக்க முடியும். அவர்தானே உன் மனம் ஏங்கும் ஒருவராக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் உனக்கு அடையாளப்படுத்துவதற்காக வந்து இருக்கின்றேன். மனதில் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, உனக்கான காயத்தை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ இனி அழ வேண்டிய அவசியமும் இல்லை, பதற்றப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நேரமும் காலமும் உனக்கு சாதகமாக இல்லையே என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். இத்துணை காலமாக வாழ்க்கை எனும் சுழல் சக்கரத்தில் நீ சுழன்று கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த சுழல் சக்கரம் ஏற்றத்தை நோக்கி பயணிக்கிறது. உனக்கான மாற்றத்தை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றது. பள்ளத்தில் இருந்த நீ இனி ஏற்றத்தை பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான நல்ல நேரத்தை களம் காணும் நேரம் வந்துவிட்டது. கவலைகள் எல்லாம் பறந்தோடும் தருணமும் வந்துவிட்டது. உன் மனதில் இருப்பதை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகும் யாரும் இல்லை என்றெல்லாம் நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். உனக்காக யாரோ ஒருவரும் இங்கு வந்து உதவப் போவதும் கிடையாது. உன் வேலைகளை நீ செய்தால் மட்டும்தான் உனக்கான வெற்றியை பெற முடியும். உன் காரியத்தில் நீ கவனமாக இருந்தால் மட்டும்தான் உனக்கான வெற்றியை பெற முடியும். அப்படி இருக்கும் பட்சத்திலே உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதற்கு இந்த அப்பன் கருப்பனை தவிர வேறு யாரும் இல்லை தானே. உன் மீது அக்கறையாக இருந்த நானே உனக்காக உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்கவே வேண்டாம். மனதிற்குள் இருப்பதையெல்லாம் நீ எதற்காக இங்கு குழப்பிக்கொண்டே இருக்கின்றாய்? சரியா தவறா என்ற கணக்கையெல்லாம் நீ இந்த கருப்பனிடம் ஒப்படைத்துவிடு. உன் வாழ்க்கை நிலையை நான் செயல்படுத்துவதற்கும் நெறிமுறைப்படுத்துவதற்கும் தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேனே. அப்படி இருக்கும்போது உன்னருகில் இருப்பதற்கு யார் தகுதியுடையவர்களோ அவர்களை மட்டும்தான் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். உறவுகளை உண்மையாக நேசிப்பதற்கு முழுமனதாக இங்கு நீ உனக்கான பொறுமையை பக்குவத்தை கையாண்டு விட்டாய். இனி எதற்காகவும் அழ வேண்டாம். ஏதாவது தவறு செய்து கொண்டே இருக்கின்றாயோ என்று நீ இங்கு மனதிற்குள் அழுது கொண்டே இருக்கின்றாய். உன் அழுகையெல்லாம் விட்டொழித்து விட்டு இனி எடுத்து வைக்கின்ற காரியத்தில் வைராக்கியத்தோடு செயல்படு. என் பிள்ளையே, வைராக்கியம் ஒன்று மட்டும்தான் உன் வாழ்க்கையை இங்கு வழி நடத்தி கொண்டிருக்கும். நீ உனக்கான மாற்றத்தை நான் இங்கு தர வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். நீ நினைக்கின்ற காரியத்தை நான் உனக்கு முன்னதாக சென்று சரி செய்யத்தானே வந்து இருக்கின்றேன். என் ஆலயத்திற்கு வந்து தான் நான் உன்னை அங்கு தரிசனம் செய்தால்தான் உனக்கான பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பேன் என்றெல்லாம் கிடையாது. என் பிள்ளையே, நீ மனதார நினைத்து கொண்டு இந்த கருப்பனை நினைத்து கொண்டு நீ ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டு கொண்டே இரு. உன் பிரார்த்தனைகள் என் செவிகளில் வந்து சேரும் தருணம்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. எதை பற்றியும் அதிகமாக யோசிக்க வேண்டாம். உனக்கான வரத்தை பெற்றுக்கொள்வதற்கு நான் உனக்கு வரத்தை அள்ளி கொடுக்கல்லவா வந்து இருக்கின்றேன். முழு நிலவை போல் இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை இதை கேட்கும் நிமிடத்தில் இருந்து அதிசயமாக தொடங்கத்தான் போகிறது. புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்து நீ நடந்து முடிந்ததை நினைத்து வருந்தாமல் இனி கடக்கின்ற பாதையை இந்த கருப்பனின் துணையோடு உன்னை கடப்பதற்காக இங்கு வழிவகை செய்யத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையை நினைத்தெல்லாம் இனி வருந்த வேண்டாம். ஓடுகின்ற நதிநீர் எந்த இடத்திலும் நிற்காது. அதன் இலக்கை அடையும் வரை எந்த இடர்கள் வந்தாலும் அதே மாதிரிதான் வாழ்க்கையும். நம்மை நோக்கி எந்த விஷயத்தை இங்கு எடுத்து வைத்தாலும் எந்த இடர்கள் வந்தாலும் மனதை திடப்படுத்தி கொஞ்சம் தாங்கிக்கொள். உன்னப்பன் உன் கருப்பன் உனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் இலக்கை எப்படி தங்கமே நீ அடையாமல் இருப்பாய்? நான் உன்னோடு இருந்து உன் லட்சியத்தை என் லட்சியமாக கருதி வெற்றி பெற துணை புரிவேன். நீ என்னிடம் உனக்கு தேவையான வரத்தை கேள். அதற்காகத்தானே இந்த கருப்பண்ணசாமி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதோ இதுதான் சரியான தருணம் உனக்கு தருவதற்கு, உனக்கான வரத்தை நிரந்தரமாக தருவதற்கு.
உன் மகிழ்ச்சியை பிரதானமாக வைத்துத்தான் நான் இங்கு வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன். நீ அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போது இதோ பெற்றுக்கொள் என் செல்லமே. எப்பொழுது புலம்பிக் கொண்டும் இருக்காதே. இப்பொழுது உன்னிடம் இருக்கும் நல்ல சூழ்நிலையை புரிந்து கொள். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் உன் வாழ்க்கையை மாற்றியமைத்துக்கொள். அதுதான் உன்னுடைய சந்தோஷத்திற்கு நல்லது. நீ எப்பொழுதும் உன்னை சுற்றி நல்ல உறவுகளை வைத்துக்கொள். நேர்மறையான எண்ணத்தை மனதில் வை. அதாவது நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை வைத்தால் மட்டும்தான் நல்லது நடக்கத் தொடங்கும். அப்போதுதான் உன்னை சுற்றி இருக்கும் விஷயத்திற்கும் அங்கு நான் நல் உத்தரவை பிறப்பிக்க முடியும். அதை விட்டு விட்டு சதா நேரமும் அழுது கொண்டே இருக்காதே, கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. நிச்சயமாக உனக்கு பிடித்த மாதிரி தான் உன் வாழ்க்கை மாறப்போகும் தருணம் வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு என்ன தேவையோ அதை உனக்கு தருவதற்காகத்தான் உறுதியளித்து கொண்டு இருக்கின்றேன். எனது அருளால் உன் துன்பங்கள் நீங்கி, உன் துன்பங்கள் விலகி, உன் வேண்டுதலை நிறைவேற்றி, உன் குடும்பத்தையும் தொழிலையும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்ல என் அருளையும் ஆசையும் முழுவதுமாக நான் வழங்கிவிட்டேன். என் பார்வை முழுவதுமாக உன் வாழ்க்கையில் பட்டுவிட்டது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எதற்காகவும் நான் இங்கு உன்னை விட்டு விலகுவதே இல்லை. நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என்னை தாண்டி எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காது. இன்பம் துன்பம் உன் வாழ்வின் சமமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீயோ நம் வாழ்க்கையில் துன்பம் மட்டும்தான் வருகிறதோ என்று அதை பற்றி மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதே. நான் உன் பிரச்சனையை தீர்க்கத்தான் இப்பொழுது வந்துவில்லை. கடினமான பாதையை கடந்து வந்து விட்டாய். இன்னமும் வழியில்தான் துடிக்கின்றாயா? எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை ஜெயிக்கின்ற தருணத்திற்குத்தான் நான் அமைத்து கொடுக்கின்றேன். நீ நினைத்தது தான் பலிக்கும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.